இங்கே வந்து பார்த்திங்கன்னா குருவிக்கு வந்துட்டு ஃபுட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இங்கே குருவிங்க வந்துட்டு குருவிங்க ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ வந்து குருவிக்கு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, மழை பெஞ்சு நல்லா ஈரமாக இருக்குது மண். இப்போ வந்து உள்ளே போயிட்டு மண்ணை நல்லா நோண்டி அதில் வந்து புழு எடுத்து அங்கே வச்சிட்டோம்னா அவங்க வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு. ஓகே ஓகே, எடுக்கலாம் எடுக்கலாம். எடுத்தாச்சு. தெரியுதுங்களா? இன்னும் நிறைய போட்டால் அவங்க வந்து சாப்பிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டாவது ஒன்று சூப்பராக நல்லா பெருசாக இருக்குது. அவங்க வந்தாங்கன்னா சாப்பிட்டு போகிறாங்க. நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு.
காக்கா பேசி. Ma அண்ணா, மா அண்ணா. அம்மா பேசி.
ஆமாம், அது போகுது. வா, அது சாப்பிட்டு நம்ம போகலாம்.